இவர் தமிழ் இனத்தின்பால் எந்த அளவுக்கு பற்று கொண்டவர் என்பதற்கு இதை நீங்கள் முதலில் உங்கள் சிந்தனையில் வைத்து யோசிக்கலாம். அதே போன்று நீங்கள் பார்த்தால் 1982 இந்த இனப்பற்றுக்கு இப்பொழுது என்ன சொல்கிறார் ஸ்டாலின்? பிஜேபியினுடைய கொள்கை பாசிச கொள்கை. பாசிச கொள்கை கொண்ட பிஜேபி தமிழன் என்ற ஒரு முகமூடியை காட்டி நம்மை ஏமாற்ற பார்க்கிறது. அதற்கெல்லாம் நாங்கள் மயங்கிவிட மாட்டோம். எங்கள் கொள்கையில் நாங்கள் அவ்வளவு தெளிவாகவும் திடமாகவும் உறுதியாகவும் இருக்கிறோம். எனவே நீங்கள் தமிழனை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அந்த தமிழனுக்கு எதிராகத்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று இவர் சொல்கிறார். இந்த ஸ்டாலினுக்கு இது போன்ற வரலாறெல்லாம் தெரியாது. இருந்தாலும் நான் சொல்ல விரும்புகிறேன். 1982இல் இதே இந்திரா காந்தி ஜெயில் சிங்கை குடியரசுத் தலைவராக அந்த பதவிக்கு வேட்பாளராக நிறுத்துகிறார்.